இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை இருபத்தொம்போதுக்குள்ளே நடக்கின்ற ஒரு சூட்சம விஷயம். ஏன் உங்கள் ராசிக்கு எவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம்னா, சில காலமாக தாய்க்கும் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிஃப்ரென்ஸாக ஒப்பீனியன் இருக்கும். சார் நான் ஒன்று சொல்கிறேன் புரிஞ்சிக்க மாட்டேறாங்க, தாய் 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 வழி உறவுகள் ஒத்துக்கலைங்கிறது உங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட. உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்கிறார். ஏழுக்குரியவர். அப்போ ஏழாம் அதிபதிங்கிறது கலஸ்திரத்தை சொல்லும், பார்ட்னர்ஷிப்பை சொல்லும், கணவன் கணவன்னா கணவன் மனைவியை சொல்லும். இது ஒரு திருமணம். இந்த இதில் பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். சார் உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் ஐடியாஸ் கேட்டிருக்காங்க. பத்தில் பாவியாவது இருக்கணும், பாவியே இருக்குது கேது பகவான். அப்போ ஏதோ ஒரு வெளிநாடு வெளிமாநிலம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு வகை அமைப்புண்டு, அரசியல் சம்மந்தப்பட்டதெல்லாம் வருது, நல்லபடியாக பண்ணலாம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை இருபத்தொம்போதுக்குள்ளே நடக்கின்ற ஒரு சூட்சம விஷயம். ஏன் உங்கள் ராசிக்கு எவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம்னா, உங்கள் ராசியில் தான் சூரியன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் சந்திரன் ரெண்டும் இணைந்திருக்கும். ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் தர்ம கர்மாதிபதி யோகம் நடக்கின்ற காலகட்டங்க ஒவ்வொரு கார்த்திகை மாதமும். சரி ரைட் பேசுவோம். அப்போ ஆண் பெண் இருவருக்கும் நான் சொல்ல போகிற பொது பலன்கள் பொதுவாக இருக்கும். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விடாமுயற்சியில் விஸ்வரூப வெற்றி பெறப்போகும் இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு இப்போ ஒரு நல்ல பலன் என்ன அப்படின்னா, முதல்ல உங்கள் ராசிக்கு ஒன்பதில் இருந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு மாறுறார். எட்டில் குரு பண்ண தப்பு, அவர் ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். அப்போ எதில் ப்ளஸ் எதில் மைனஸ் தான் இங்கே விஷயம். பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய மாறுதல் உண்டு. பொருளாதார வளர்ச்சி ஏற்படுகிறது. பிரிந்த குடும்பத்தை சேர்க்கப் போகிறது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் ஏதாவது இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால் அதை காம்ப்ரமைஸ் ஆகும். அடகு வைத்த நகையை மீட்கின்ற காலகட்டம் வந்தாச்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா, சார் நகையை அடகு வச்சேன் அப்படியே போயிடுச்சு, நகை மீட்ட முடியுமா? இதுதான் இந்த காலகட்டம் சூட்சமம் இவ்வளோ இதாக நடக்குது. இந்த ராசிக்கு இப்போ பார்த்திங்கன்னா சில காலமாக தாய்க்கும் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிஃப்ரென்ஸாக ஒப்பீனியன் இருக்கும். சார் நான் ஒன்று சொல்கிறேன் புரிஞ்சிக்க மாட்டேறாங்க, தாய் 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 வழி உறவுகள் ஒத்துக்கலைங்கிறது உங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் இருந்து இப்போ மீண்டு வந்துட்டுருக்கீங்க. இப்போ எவ்வளோ விஷயம், ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்க எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணாமல் நிறுத்தி நிதானமாக செய்யும். இருந்தாலும் கடைசியில் குற்றவாளி கூண்டில் நிறுத்துகிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. இப்போ வரும் பாருங்க இந்த ராசி கோவம், எப் எல்லாம் உங்களுக்கு தானே பண்ணேன், உழைச்சி உழைச்சி கொட்டினானே, என்ன இப்படி கேட்குறீங்கிற மாதிரி வரும். இருந்தாலும் பொறுமையாக இருங்கள், உங்களுக்கு காலம் கனியும். முதல்ல நல்ல விஷயத்தை நிறைய பாயிண்ட் இருக்காது பேசுவோம். சார் இப்போ உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ஐடியாஸ் இருந்தால் ப்ராசஸ் பண்ணுங்கள்.
ஆல்ட்ரேஷன் ஒர்க் ஏதாவது பண்ணணும், வீடு சம்மந்தப்பட்ட இடம் சம்மந்தப்பட்டது பாருங்கள். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட திருப்திகரமாக இருக்கும். இது முதல் பாயிண்ட். குழந்தைகள் சம்மந்தப்பட்டதுக்கு யாராவது சார் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது ரொம்ப நாளாக இல்லை அப்படின்னா இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஜாதக ரீதியாக பார்த்து என்ன பரிகாரம் செய்தால் அது திருப்தி ஆகும். சனி அஞ்சு, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது தாமதமே தவிர தடையில்லை. சனி நீதிமான், கொடுக்கணுன்னு தான் கொடுத்துட்டு போயிடுவாருங்க. எத்தனை நாள் எந்த கிரகம் தடுத்துட்டு இருந்தாலும் எப்போ இவர் அனுபவிக்கணும், குழந்தை சம்மந்தப்பட்ட கர்மாவை அனுபவிக்கணும், நான் கொடுத்தேன் தீர்வேன் பார், யாரும் தடுக்க முடியாது. அப்போ சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? அந்த மாதிரி இருக்குது. உங்கள் ராசி அதிபதி ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் பயணிக்கும் காலகட்டம் இப்போ ரெண்டாம் இடத்துல போயிட்டுருக்கு. இப்போ ஆறாம் அதிபதினா இப்போ வேலை ரீதியாக சார் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்குமா, வேலையில் மாறுதல் பண்ணலாமா, வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாமா, கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்ததை இப்போ என்ன பண்ணலாம், சுமூகமாக போகலாமா, இப்படி பல குழப்பங்கள். சார் நான் உழைக்கிறேன், ஆனால் மேலதிகாரிகளை அப்ரிஷியேட் கூட இல்லை, சம்பளம் கொடுக்குறாங்க கொடுக்கலைங்க, ஒரு அங்கீகாரம் கொடுக்கல அப்படிலாம் இருந்தது. முதல்ல ஒரு சூட்சம விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். வேலை சம்மந்தமாக இந்த விருச்சக ராசிக்காரங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு பதில், சண்முகம் அப்படிங்கிற சண்முகநாதர் அல்லது ஆறுமுகம் கொண்ட முருகரை தரிசனம் கெட்டியாக பிடிச்சிட்டா ஜெயிச்சிருவீங்க. சஷ்டி வழிபாடு செய்ய செய்ய இந்த ராசிக்கு வேலை நிரந்தரமாக அமைய வாய்ப்புண்டு. வேலைன்னா அரசு வேலையாக இருக்கலாம், அங்கீகாரம் சம்மந்தப்பட்டு எதாக இருந்தாலும் கிடச்சிரும். இயற்கையாகவே இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தேடல் மனப்பான்மை, ஆராய்ச்சி மனப்பான்மைகள், ஒரு சபையில் எக்ஸ்பிளனேஷன் பண்ணக்கூடிய திறமை வாய்ந்ததாக இருக்கும். ஒரு குரூப்பு சங்கங்கள்லாம் இதாக இருக்கும். எவ்வளோ பெரியதாலும் இந்த ராசிக்காரங்க சொல்கிற கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சம். ஏன்னா இவங்க சொல்கிறது வித்தியாசமான டிஃப்ரென்ஸ், இந்த ஆங்கிள் எப்படி திங்க் பண்ணாங்கங்கிற அளவுக்கு பேசுவீங்க. இப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகள், சக நண்பர்கள், புது கிளைண்ட்டுகளை திருப்திகரமாக செய்யக்கூடிய அம்சம் வந்துரு வந்திருக்கு. உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்கிறார். ஏழுக்குரியவர். அப்போ ஏழாம் அதிபதிங்கிறது கலஸ்திரத்தை சொல்லும், பார்ட்னர்ஷிப்பை சொல்லும், கணவன் கணவன்னா கணவன் மனைவியை சொல்லும். இப்போ ஃபஸ்ட்டு திருமண வயதுடைய ஆண்கள் பெண்களுக்கு பேசிடுவோம். திருமணமுடைய ஆண் பெண்களுக்கு திருமண காலகட்டம் உண்டு. திருமண வாய்ப்பு நிச்சயமாக வாய்ப்புகள் வருகிறது. நீங்கள் ஒன்றே ஒன்று பார்க்கணும். திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு வாய்ப்புகள் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம் தாண்டி கட்ட பொருத்தங்கள்லாம் பாருங்கள். திருமணம் எங்கே வைக்கணும்னு ஃபஸ்ட்டு ஃபைனலைஸ் பண்ணிக்கங்க. திருமண முகூர்த்த நாள் சரியாக போட்டுவிட்டால் ஜெயித்திருவீர்கள் இந்த ராசிக்காரங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி முகூர்த்த நாளை தவறாக கணித்தவர்கள் தவறான வாழ்க்கையில் இருக்குது. இன்றைக்கி கூட ஒருத்தங்க பார்த்தேன், லக்னம் ஆல்ரெடி ஜாதக ரீதியாக கொஞ்சம் தோஷம், ஒருத்தர் ராகு கேது இருக்குது, ஒருத்தருக்கு இல்லை, சதம் விட்டுருவான். ஆனால் அதோட மெயினாக என்னென்னா நம்ம ஜாதகத்தில் தோஷமாக இருந்தது. கல்யாண நாள் ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தம் சொல்லுவான். திருமண தேதிக்கு லக்னத்திலேயே சனி பகவான். சரி, லக்னத்துக்கு சூரியன், சூரியன் சனி பகை கிரகங்கள் அந்த லக்னத்தில் கும்ப லக்னத்தில் போட்டாங்க. ரெண்டாம் இடத்துல ராகு, நான் சொல்கிறது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டில் கேது. சரி, அதை விட முக்கியமாக கலஸ்தரன் சுக்கிரன் அந்த கிரகம் சரியாக இல்லை, எப்படி தான் போட்டாங்கன்னு அப்படின்னு நினச்சேன். ரைட், அப்போ திருமண டேட்டில் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for டுடேன்னு fundamental book. இதில் பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. இதை பாருங்கள், ரிவ்யூஸ் நல்லபடியாக கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ குறிப்பாக இந்த விருச்சிக ராசிக்காரங்க குழந்தை சம்மந்தப்பட்டு சொல்லிட்டேன். அடுத்தது சார், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு, பூர்வீக சொத்து உண்டு. வம்பு வழக்குகள் ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது, காம்ப்ரமைஸ் ஆகுமா? நிச்சயமாக ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொந்தரவு கொடுத்தவர்கள், தொல்லை கொடுத்தவர்கள் விலகுவார்கள். தந்தை தந்தை வழி உறவில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் தீரும். எப்பவுமே நோண்டிகிட்டு இருப்பாங்க, நாங்கள் ஒன்று பண்ணுவாங்க ஒத்துக்க மாட்டேறாங்க அப்படிங்கிற மாதிரி. தந்தை மகன் அவங்க ரிலேஷன்ஷிப்பே கொஞ்சம் மேம்பட காலகட்டம் வந்திருக்கு, ரொம்ப நாள் கழிச்சு. இந்த இதில் பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். சார், உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் ஐடியாஸ் கேட்டிருக்காங்க. பத்தில் பாவியாவது இருக்கணும், பாவியே இருக்குது கேது பகவான். அப்போ ஏதோ ஒரு வெளிநாடு, வெளி மாநிலம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு வகை அமைப்புண்டு, அரசியல் சம்மந்தப்பட்டதெல்லாம் வருது, நல்லபடியாக பண்ணலாம். லாபங்கள் மட்டும் கொஞ்சம் மாறுதல் உண்டு. இந்த கார்த்திகைக்குள்ளே பார்த்திங்கன்னா உடனே லாபம் வந்துருமானா வர மாதிரி இருக்குது, எல்லாம் கமிட்மெண்ட்டாக இருக்குது, கையில் வரல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை பாருங்கள். இந்த ராசியில் குலதெய்வ கோயில், அதை பிடிமண்ணை எடுத்து வேறு இடத்தில் வைத்த அந்த மாதிரி குலதெய்வம், காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள், இதை வழிபட வேண்டிய காலகட்டமாக உண்டு. அதை பாருங்கள். இந்த ராசிக்கு சூட்சமமாக இப்பொழுது துர்க்கை அம்மனை வழி கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். விரயங்கள், தொலைவு, தொந்தரவுகளை விலக தட்சிணாமூர்த்தியை அப்பப்போ தரிசனம் செய்யும் பொழுது பொருளாதாரம், குழந்தை ரீதியாக, குடும்ப ரீதியாக அனைத்தும் இருக்கும். ரெண்டு சூட்சம் பக்கத்திலே வீட்டு அருகிலே இருக்கும். இது ரெண்டு மட்டும் பண்ணாலே வரும். திருமண யோகத்துக்கு எவ்வளோ பலன் திருமணம் பார்த்து தடங்கள் ஏற்பண்ணால் சுயம்பர பார்வதி மந்திரம் ரிப்பீட் பண்ணுறேன். சுய நெட்டில் கூட பாருங்கள், யூடியூப்பில் இருக்கும் சுயம்பர பார்வதி மந்திரம். இருபத்தொரு நாள் தொடர்ந்து கேட்டால் போதும். யூடியூப்பில் போட்டு வச்சு ஒரு இருபது நிமிஷம் வரும், யோகினி யோகினி அப்படின்னு வரும். தொடர்ந்து கேட்டு வர பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். திருமணமாக திருமண யோகங்கள் வந்துடும். ஆக திருமணத்துக்கு இது ஒரு அவ்வளோ சிறப்பான காலகட்டம். நல்ல காலம் பிறந்து பிறக்குகின்றன. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் வளர்ச்சியாயிரும். இது தசாபுத்தி லக்னங்கள் இந்த அம்சத்தில் கொஞ்சம் மாறுபடும். பட் நேற்று செல் நல்லாயிருக்கு. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் ஏதோ ஒன்று புதுசாக கற்றுக்கிறது, பொருளாதார விருத்தி ஏற்படுகிறது, அவங்க பேரில் சொத்துக்கள் அமைய, பெண்கள் பேரில் சொத்துக்கள் அமைய அதிக வாய்ப்புகள் ஏற்படுகிற காலகட்டமாக உண்டு. பார்க்கலாம். ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ ராசி கண் சம்பந்தப்பட்டது, அடிவயிறு சம்பந்தப்பட்டது தொந்தரவு உண்டு.
லைட்டாக ப்ரெஷர் லெவல், சுகர் லெவல் லைட்டாக மாறிக்கிட்டே இருக்குன்னு மாறி இருக்குது. அதெல்லாம் சரி பண்ண வேண்டியது. பொதுவாக அந்த ராசிக்கு இப்போ எல் வயது வித்தியாசம்லாம் எல்லோரும் எக்ஸசைஸ் பண்ணி ஆகணும், அதை தவற விட்டுற வேண்டாம். மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. சரி, கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.